அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமசிவாய போற்றி. இன்னைக்கு ஒரு நண்பர் வந்து சந்தாதாரர் தான் வந்து இணைஞ்சிருக்காரு. ஒரு பாட்டு போட்டிருக்கேன். அந்த பாட்டுக்கு வார்த்தைகள் வந்து தகாத வார்த்தைகள் பேசலாமா? எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. அவங்க வீட்டில் தாய் இருப்பாங்க, தகப்பன், கூட பிறந்தவங்க இருப்பாங்க, சகோதரி இருக்கலாம், அக்கா இருக்கலாம், தான் மனைவி இருக்கலாம். ஒரு பெண்ணை வந்து ஒரு தரக்குறைவாக பேசுகிறது எவ்வளோ எப்படி தான் மனசு வருதுன்னே தெரியல. ஒரு ஆணுக்கு வந்து 1000 பேர் நல்ல மனிதர்கள் இருக்காங்க. அதில் ஒவ்வொரு கலசடைங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த வார்த்தைங்களை எப்படி அந்த வார்த்தை விடலாமா? முத ஏன் இப்படி இருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஏதோ ஒரு இதுக்கு வந்தோம்னா அதுக்குன்னு இந்த வார்த்தைங்கள்லாம் பேச தோணுமா உங்களுக்கெல்லாம்? மனசு எவ்வளோ. நான் கூகுளில் இது பண்ணி உள்ளார லிங்கு கொடுத்துட்டேன். இனிமேல் வந்து யாராச்சும் தரக்குறைவாக பேசுனாங்கன்னா ஆக்ஷன் நிச்சயமாக எடுக்கப்படும். முன்ன மாதிரிலாம் கிடையாதுங்க. யூடியூப்பில் வந்து தகாத வார்த்தைகள் பேசுனீங்கன்னா நிச்சயமாக சேனலை தூக்கப்படும். உங்கள் மேலே ரிப்போர்ட் கொடுத்து உங்களை அன்லாக் பண்ணிடுவோம். பார்த்துங்க, முன்ன மாதிரிலாம் கிடையாது. கெட்ட வார்த்தை பேசுகிறது அந்த மாதிரி இந்த வார்த்தை இப்போ எல்லாம் பேசுனீங்கன்னா உடனே தூக்குறது தான். பார்த்துக்கோங்க. அதனால் பயந்து உங்களால் முடிஞ்சால் வந்து இது பண்ணுங்க, பதிவு போடுங்க. இல்லையே மூடிட்டு போய்கிட்டே இருக்கணும், தள்ளி விட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். பிடிக்கலன்னு தள்ளி விட்டுட்டு போகலாம்.
எஃப்ஜே ரிங்டோன் கவனத்திற்கு, சாண்ட்ரா திவ்யாவை சிறையில் வைத்தது ஆசிரியர்.
ஏய், சவுண்டு கேக்குதுடா.
என்ன பண்ண போற?
இதுல இருக்கேன், லைவ்ல இருக்கேன், நடுவுல வராத.
ஃபர்ஸ்ட் பேர் வெயிட் அடிச்சிருந்தா நானும்.
என்ன
வெயிட்
வெயிட்டுங்க எங்க இருக்கு வெயிட்டு?
தூக்கி சிம்பாடி ரொம்ப ரொம்ப
ஜிம்பாடி ஆகி என்ன பண்ண போற?
ஆகி
என்ன ஆக போற?
யாராச்சும் எனக்கு அப்புறமா குத்து குத்துனா
என்ன ஆக போற?
தெரியலையே. நான் இப்போ நான் ஜிம்பாடி ஆகி
ம். போலீஸ் ஆகி என்ன செய்வ?
யாராச்சும் திருடினாங்கன்னா அவங்கள பிடிச்சி ஜெயிலில் போட்டு குச்சி எடுத்து சலுப்பு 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 சலுப்புன்னு அடிப்பேன்.
ம் ம் ம். அப்படிலாம் பண்ணக்கூடாது.
ஏன்
ஒரு தப்பு செஞ்சாங்கன்னா கூப்பிட்டு திருந்துறதுக்கு வழி சொல்லணும். என்ன சொல்லணும்?
திருந்தருக்கு வழி சொல்லக்கூடாது.
எப்படி சொல்லணும்? அவங்க வந்து சொல்லுவாங்க, எதுக்காண்டி இப்போ அப்படி நீ திருடுனேன்னு கேட்டால், நான் பசி வந்துச்சு, நான் அதை திருடுனேன் அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னா, நம்மளால் முடிஞ்ச சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து, இந்த தப்பு செய்யக்கூடாது, வேலை பாரு, வேலை பார்த்து உழைச்சி சாப்பிடுன்னு சொல்லணும்.
அவங்களாம் திருடினவங்களும் என்ன பண்ணுவோம்? இங்க பாருங்க, மேலே கட்டி விட்டு மேலே காலை வச்சு கட்டி விட்டு
திருந்தோன்னு அடி வாங்கிடுவ. அப்படிலாம் பார்த்தியா, அதெல்லாம் தப்பு. அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஏன் நண்பா
திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அவனே திருந்திடுவான். நம்ம அன்பால் சொல்லணும். எப்படி சொல்லணும்?
நான் அதை திருந்த மாட்டேன். கொஞ்ச கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திருடிட்டே இருப்பான்.
திருந்துவாங்க. அப்படிலாம் சொல்ல மாட்டேன் யாரையுமே. வந்து இப்போ நீ அடங்க இல்லை, நீ அடம் பண்ணுற, உன்னை என்ன பண்ணுவாங்க? அடம் பண்ணா என்ன பண்ணுவாங்க?
போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருவாங்க,
எப்படி போலீஸில் பிடிச்சி கொடுப்பாங்க? அடம் பண்ணால் எப்படி போலீஸில் பிடிச்சி கொடுப்பாங்க?
போட்டு அடிப்பாங்க.
அடிப்பாங்கல்ல. இதை அன்பால் சொன்னா நீ என்ன பண்ணுவ?
அவங்களே.
கேட்பியா? அடித்தோம்னா மருக மருக அது தப்பாக தான் செய்ய தோணும். இப்போ அன்பால் நம்ம செஞ்சோம்னா என்ன ஆகும்?
சரி, என் பேர் என்ன, நைஸாக்கு வண்டி முட்டுனுச்சுல ஒரு அண்ணன் வந்து
ம் ம். இரு ஒரு நிமிஷம், நீ நவுந்துக்க நவுந்துக்க, லைவ்ல வந்துடாத, வரக்கூடாது, நவுரு.
எதுக்கு வரக்கூடாது? அன்னைக்கு வந்தானே.
அன்னைக்கு வந்தனால தானே வா போச்சு செல்லு. நவுந்துக்க, நவுரு, மூஞ்சியை காமிச்சிடாத. இரு வாடா, மூஞ்சியை காட்டாத, காட்டக்கூடாது. ஏவா அம்மாவுக்கு நம்புறேன், பாஸ்வேர்டு
பைத்தியம் கேட்டிருக்கேன், நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் தான்.
கையெழுங்க.
சவுண்டு போடாத.
நீ மறக்க மாட்ட, உனக்கு மறக்காத ஒரு நாள் வரும். நீ ஒரு நாளும் மறக்காத மாதிரி ஒரு நாள் வரும் உனக்கு.
ஏ அங்க போ.
லைஃப்ல மறக்க மாட்ட நீ.
இல்ல, அந்த பொண்ணு அங்க அழுதுட்டு இருக்கா. அவனை இப்போ வந்து ஜெயில போடணும் அவளை. இப்ப போனா எத்தனை வாட்டி தெரியுமா அவன் உட்காந்து சிரிக்கிறான் தெரியுமா? அவன் அழுதுட்டு இருக்கும்போது சிரிக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் என் லைஃப்ல நான் பார்த்ததே கிடையாது. பாலை கேட்டதை கொண்டு போய் அங்க கொண்டு போய் கனி ரம்யா கிட்ட பத்திரமா வைக்கிறது. என்ன போகுது? யாருக்கு பால் ஊத்த போறான் அவன்?
எம்ஜிஆர்.
ஆமா.
நள்ளிரவு 1:45.
அச்சு, உனக்கு இன்னுமா புரியல? நீ உட்கார்ந்து அதுக்கு பதில் பேசிட்டு இருக்க. இப்ப நாங்க ஜெயிலுக்கு போகாததுக்கு ஸ்ட்ரைக் பண்றவங்க அங்க போய் ஸ்ட்ரைக் பண்ணுங்க, என்ன வேணா பண்ணுங்க.
நான் எதுவும் பண்ண போறதில்ல. பிக் பாஸ் எனக்கு என்னன்னா நானும் ஜெயிலுக்கு போறேன்.
பேசுறதா இருந்தா யாருமே
அக்கா, நீங்க தயவு செஞ்சு போயிடுங்க. எனக்கு யார்கிட்டயும் பேச விருப்பம் இல்லை.
அப்ப விடுங்க.
என் முன்னாடி யாரும் பேசாதீங்க.
நான் கூப்பிடவே இல்லை.
ஏன்னா விடுங்க, அவங்க தலைவலிக்கு விடுங்க. அப்புறம் பேசுங்க, நாளைக்கு பேசுங்க. உங்க கன்சர்ன் ரொம்ப thanks.
இல்ல, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கிற கும்பல் எல்லாம் அங்க வந்து ஏதாவது பண்ண சொல்லுங்க, ஏதாவது பண்ணணும்னா பண்ண சொல்லுங்க.
அவங்க பேசுறாங்க இல்ல, சொல்லி நீங்க உள்ள போகலன்னா அது கான்சர்ன் ஃபேஸ் பண்ணுறது கன்சர்ன் பண்ணுவாங்க. ஹவுஸ் பண்ணி கன்சர்ன் பண்ணி சந்தோஷம்.
காரணம் மட்டும்தான் கேட்கிறேன்.
சரி, உங்களுக்கு என்ன வேணும் உங்களுக்கு?
எனக்கு என்ன இப்படியெல்லாம் பேசாதீங்க.
என்ன வேணும்? ஆ, என்ன வேணும்?
நானும் ஜெயிலுக்கு போயிருக்கேன், பிக் பாஸ் போய்.
சரி, ஓகே. இப்போ என்ன?
ஏன் இவங்க போகல?
ஆ,
இப்ப வேற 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 இருக்கிற பிரச்சனைக்கும் ஜெயிலுக்கு போறதுக்கும் லைக் கம்பேர் பண்ணக்கூடாது.
ம், ஆ, ஆ, ம், ம், ம்.
அவருடைய ஒரு விஷயத்தை ஏன் வந்து ரிப்பீட் பண்றீங்க?
அவர் விஷயத்தை நாங்கள் பார்த்துப்போம். அவர்கிட்ட நான் பேசுகிறேன்.
அதை பத்தி பேசாதீங்க.
சரி, விடுங்க, அப்புறம் நீ பேசுங்க.
விஷயம்?
சரி, பிரச்சனை தான். பெரிய எஃப்ஜி போகாம இருந்தப்போ கனி
ம்.
கனி போகாம இருந்தப்பெல்லாம் இங்க யாரும்
கூட
இல்லை, நான் சொல்றேன்.
கேட்கல.
நான் என்ன சொல்றேன்னா, நான் உங்க எல்லாருக்குமே சொல்றேன், நான் ரொம்ப
இல்லை, அவங்க பாவம் ரொம்ப கன்சர்ன், அது விட
கன்சர்ன்
பர்சனலா நான் எல்லாருக்குமே சொல்றேன்.
ஆ, சரி.
தயவு செஞ்சு நீங்க பேசணும்னா கூட என் முன்னாடி நான் அதனால தான் தனியா நான் தனியா உட்காந்துருந்தேன்.
நான் பேசுறேன், நான் பேசுறேன், நான் பேசுறேன். நான் யாருமே பேச விருப்பம் இல்லை.
Give me some space.
யாருமே பேச நான் விருப்பப்படல.
இப்போ நீ அடுத்த போதும் ஒன்னா ஒரு
மாசாவியா பேசிடுவோம்.
நான் லேட்டா கூட போவேன். அதனால ஏதாவது கான்சிக்வன்ஸ்னா அதை நான் பார்த்துக்கிறேன். ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க.
அது பிரச்சனை அவங்க பிக் பாஸ்
எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க.
ஓகேவா? அவங்க பார்த்துக்கிறேன்.
ஹாய், வணக்கம்.
அடுத்து என்ன பண்ணலாம் இப்ப கேட்டுட்டு வாங்க. நல்லா சொல்லுங்க.
நீ யாரும் பேசாத, நீ பேசாத. அவன் ஒரு ஆளே கிடையாது. தேவையில்லாத குச்சி எடுத்து நான் பிடிச்சி அடிச்சு கீறி விட்டுருவேன் சத்தியமா. அவளை. நான் வாடா வாடா சைலண்டாக விட்டுருக்கேன். நீ பேசுறது அவனுக்கு என்ன? அவன் யார் வந்து கேட்கறது? நீ கேட்க நீ பேசாத அவர்கிட்ட.
அதுதான் கேட்கறேன்.
இனிமே நீ பேச அவசியம் கிடையாது.
இப்போ வெளியில இருந்து அனுப்பிச்சிட்டு இருக்கா.
இங்கே வர?
கண்டென்ட் கொடுக்கலன்னா ஏற்றுவாங்க மேலே.
ஏன் இங்கே வர?
அவங்க ஏற்கனவே அவங்க பேச அவங்க ரைட்ஸ் இல்லை.
இல்லை, இதில் இருக்கேன் போ.
யாரும் நீங்க பேச
நல்லா சாப்பிட்டுமா?
சாபக்கேடா இருக்காங்க.
சவுண்டு கேட்குது.
எவனுக்கும் முதுகெலும்பு அவர் பேச நேரில்.
இந்த வாரம் நான் ஒரு சாங்.
பூனை நாய்க்கு ஒரு காலம் வந்துடுச்சு, பூனைக்கு ஒரு காலம் வரவே இல்லை நண்பா.
ம் ம்.
ஒரே இது வந்து மூஞ்ச கடிக்க ஓடிட்டா.
காட்டக்கூடாது.
ஒரு தடவை கூடயா?
சரி, அப்புறம் மறு லாக் பண்ணிடுவாங்க.
லாக் பண்ணிட்டு எத்தனை நாள், எத்தனை தூக்கிடுவாங்களா ஃபுல்லாகவே?
ஆமாம், பேசலாம், எது பேசிக்கலாம்.
என்ன பேசலாம்?
எதையாச்சும் பேசு. கண்ணாடி எடு.
கண்ணாடி முன்னாடி,
பாட்டு பாடு.
கண்ணாடி முன்னாடி, கண்ணாடி முன்னாடி.
நல்லா பாட்டு பாடு. இந்த பாட்டு பாடு.
இந்த பாட்டு.
நம்ம கேப்டன் பாட்டு பாடு.
என்ன பாட்டு? அதுல தான் என்ன பாட்டு?
கேப்டன் பாட்டு பாடுன்னா அதில் தான் என்ன பாட்டுன்னா?
அம்மா, அதுலயே வேற பாட்டு பாரு. சொல்லித்தாங்க. சரி, எழுத்துக்கள் சொல்லிட்டா.
ம்.
ஆனா என்ன தெரியுமா?